ஒரு எரிமலை வெடித்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மக்கள் இறந்ததாக கூறப்படுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீடியோக்குள்ளே வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
போகலாம்.
Pompeii, இது இத்தாலியில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் Pompeii. கிபி எழுபத்தொன்பதாம் நூற்றாண்டில் இங்கே வாழ்ந்த மக்கள் சந்தோஷமாக சராசரியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஊருக்கு பக்கத்துலேயே ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு எரிமலை ஒன்று இருந்திருக்கு. இது சாதாரண மலையாக தான் மக்கள் நினச்சிருக்காங்க. சில நாட்களில் அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பயங்கரமாக சத்தத்தோட கூடிய அந்த எரிமலை வெடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து பதினெட்டு மணி நேரம் அந்த எரிமலை இந்த எரிமலை வெடிச்சு கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய விஷவாயு மக்களை தாக்குது.
அது
இதில் நிறைய பேர் அப்போவே இறந்துடுறாங்க. இதுல இருந்து வரக்கூடிய ஹீட் கிட்டத்தட்ட இரநூறுல இருந்து முந்நூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருந்ததுனால மக்களால் அந்த நெருப்பை தாங்க முடியல.
சாதாரண
சாதாரணமாகவே ஒரு தண்ணீருடைய வெப்பநிலை நூறு டிகிரி செல்சியஸ், அதுவே கொதிக்கிற நிலை தான். முந்நூறு டிகிரி செல்சியஸ்னா சொல்ல வேணாம், இருந்து சாம்பலாயிரும். சில பேருக்கு இந்த தூசி என்ன பண்ணிருக்கு, நுரையீரலில் போய் தங்கி அது ஒரு சிமெண்டா மாறி அவங்க அது மூலியமா நூ மூச்சு விட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போயிட்டாங்க.
சில
சில பேர் இது நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்னு நினைச்சாங்க. பட் ஆனால் அந்த தூசியாலேயே நிறைய பேர் இறந்து இறந்த மக்களுடைய உடம்பு ஃபுல்லாகவே தூசியால் கவர் பண்ணப்பட்டு அவங்க எப்படி இறந்தாங்களோ அதே நிலையிலேயே ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆயிரத்தி அறநூறுகளில்.
போயிட்டாங்க.
இந்த ஆர்கியாலஜிஸ்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த உடம்புக்குள்ள சில பிளாஸ்டர் கலவைகளை அது உள்ளே வச்சு அதுக்குள்ள ஒரு சிலையை ரெடி பண்ணுறாங்க.
அது.
இந்த தூசி அதிலிருந்து ரிமூவ் ஆகுது. அதுக்குள்ள ஒரு மனிதனுடைய சிலை இன்ன வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ரொம்ப கொடூரமான விஷயம் நடங்கியிருக்கு இந்த Pompeii மக்களுக்கு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த Pompeii யில் நடந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Until see you, bye.